Namakkal அருகே விளைநிலங்களில் சிப்காட் தொழிற்சாலை அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விவசாயிகள் ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது.
நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள வளையப்பட்டி, அரூர், பரளி, என் புதுப்பட்டி உள்ளிட்ட கிராமங்களில் சுமார் 820 ஏக்கர் பரப்பளவில் சிப்காட் தொழிற்சாலை வளாகம் அமைக்க தமிழ்நாடு அரசு திட்டமிட்டுள்ளது. இதற்காக நிலம் கையகப்படுத்தும் முயற்சியில் நாமக்கல் மாவட்ட நிர்வாகம் ஈடுபட்டு வருகிறது. ஆனால் இந்த தொழிற்சாலைகளால் விவசாய நிலங்கள் பாதிக்கப்படும் என கூறி சிப்காட் எதிர்ப்பு குழுவினர் பல்வேறு போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் நாமக்கல்லில் சிப்காட் திட்டத்தை கைவிடக் கோரி நாமக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு விவசாயிகள் மற்றும் சிப்காட் எதிர்ப்பு குழுவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தேர்தல் வாக்குறுதி என்னாச்சு? வேண்டாம், வேண்டாம், சிப்காட் வேண்டாம், விவசாய நிலங்களை அழிக்காதே, மாசுபடுத்தாதே, மாசுபடுத்தாதே. போராட்டம் இது போராட்டம், மனு கொடுக்க போராட்டம். ரத்து செய், ரத்து செய்.
போராட்டத்திற்கு பிறகு மாவட்ட ஆட்சியர் டாக்டர் உமாவை சந்தித்த அவர்கள் சிப்காட் திட்டத்தை கைவிடக் கோரி மனு அளித்த பின் கலைந்து சென்றனர். இந்த போராட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.